எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 18 வருஷம் ஆச்சு. அவர் நினைவு நாளுக்காக நாங்கள் எங்கள் ஊருக்கு வந்திருக்கோம். அதுக்காக இன்னைக்கு விரதம் விடுறதுக்காக சமைச்சிருக்கேன் பாருங்க. இந்த சுட சுட சாதம், வெள்ளை சாதம் வடித்து வச்சுருக்கேன். அது வந்து துணி வேர்வை விழுன்றதுக்காக வச்சுருக்கேன். இப்போ இந்த ஒரு ரசம் வச்சுருக்கேன். முட்டைக்கோசும் பீன்ஸும் பொரிச்சு வச்சுருக்கேன். இது வந்து வெண்டைக்காய் புளிக்கூட்டு மாதிரி வச்சுருக்கேன். உள்ள என் மருமகதே எல்லாமே சமைச்சவள நான் ஒத்தாசையாக இருந்து வேலை பார்த்தேன். உருளைக்கிழங்கு மெயினாக வாழைக்காய் தானேங்க நம்ம விரதத்துக்கு விடணும். அதுக்காக வாழைக்காய் பொரியல், அப்பளம் இருக்குது. இந்த சாம்பார்லாம் வச்சுருக்கேன். விரதத்துக்கு தானே சமைப்பாங்க. பாயாசம், பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி பண்ணியிருக்கேன். காக்காய்க்கு போய் நாங்கள் சாமி கும்பிட்டு காக்காய்க்கு நானும் என் பேரனும் காக்காயை கூப்பிட்டு வச்ச. வெயில் பாருங்க. சாப்பாடை கொண்டாந்து பார்த்து காத்து கூப்பிட்டு கத்திக்கிட்டு இருக்கேன். காக்காயவே காணோம். கா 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 கா.
கம்பு.
இந்த ஒரு காக்கா, இந்த ஒரு காக்கா திங்கிது பாருங்க. காக்கா இந்த பாருங்க, காக்கா வந்து திங்கிது பாருங்க. ரெண்டு காக்கா நிற்கிது. ரெண்டு காக்கா சாப்பிடுது. ரெண்டு காக்கா, ஒரு காக்கா எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. ஒரு காக்கா சாப்பிட ரெடியாக இருக்குது. சாப்பிட்ருச்சுங்க. விரதம் அன்னி தாங்க திருப்தியாக இருக்கேன். பாருங்க, சூப்பராக.
காக்கா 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 கா.
வச்சுட்டு வந்துட்டான். இப்போ அவருக்கு வச்சு நான் சாமி கும்பிட்டுருக்கேன். வாங்க பார்ப்போம். பாருங்க, விரதம் எங்கள் வீட்டுக்காரு 18 வருஷம் ஆச்சு. எல்லா மீனுக்கு அம்மா எடுத்து தொழில் பண்ணுவார். சும்மாவே இருக்க மாட்டார். ஏதாச்சும் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். சாமி கும்பிட்டு வந்தா என் பேரை இலைய எல்லாத்துக்கும் இலைய என்ன பிள்ளையெல்லாம் இனிமேல் தான் வருவாங்க. கூப்பிட்டுருக்கேன். ஒரு அங்கிட்ட அங்கிட்டு இருக்காங்கல்ல, இனிமேல் தான் வருவாங்க. இந்த சாமி கும்பிட்டேன் பாருங்க. எல்லாமே வச்சு வேஷ்டி சட்டையெல்லாம் வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். சாமி கும்பிட்டு நீ அந்த சாப்பாடை நான் விரதம் இருக்கிறதுனால நான் தான் சாப்பிடணும். இந்த என் பேரனுக்கு சாமி கும்பிட்டாச்சு. துண்ணூறு பூசியாச்சு. தாத்தால சாமி கும்பிடு. தாத்தா கூப்பிடு.
காப்பாத்து.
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 தாத்தா சொல்லு. தாத்தா காப்பாத்துன்னு சொல்லு. சாமி கும்பிடு. அந்த பூசுவான், துண்ணூறு பூசுவான். பாருங்க, விரதம் விட்ட சாப்பாடை நான் தான் சாப்பிடுவேன். என் பேரன் அதுக்குள்ளே கேட்கவும் இந்த அப்பளம் எடுத்து கொடுத்துருக்கேன். அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்க. வேஷ்டி சட்டையெல்லாம் நம்ம இல்லாதவங்களுக்கு வேஷ்டி சட்டையில வருஷம் வருஷம் ஒரு வேஷ்டி சட்டை புதுசு புதுசாக எடுத்து வச்சு இல்லாத எதுக்கு கொடுத்துருவோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் இறந்தவங்களை நினச்சி சாமி கும்பிடுங்க. நம்மளுக்கு காலு கைக்கு சுகத்தை கொடுக்கணும், அதுதானே முக்கியம். நோய் நொடி இல்லாமல் சாமி கும்பிடுங்க, நல்லதே நடக்கும்.
நிழல் நிக்குதே நிக்குதே, உன்னை நம்பி நீ முன்ன போகையில பாதை உண்டாகும். நிக்காம முன்னேறு. கண்ணோரம் ஏன் கண்ணீர்? நிக்காம முன்னேறு. அன்பால நீ கை சேரு, கை சேரு.